மணக்க மணக்க சாம்பாருங்க. கத்திரிக்காயும் அந்த முருங்காயும் போட்டு அவ்வளோ பக்குவமாக வச்சுருந்தாங்க பாருங்க. வந்தவங்களெல்லாம் வாங்க சாப்பிட்டு போகலாம், வாங்க சாப்பிட்டு போகலான்னு சாம்பார், ரசம், வடக, கெட்டி தயிர், அப்படியே புடி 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 புடியா வெங்காயத்தை நறுக்கி போட்டு கம்மன் சாப்பாடுங்க கெட்டியாக ஊற்றுனாங்க பாருங்க. சாப்பிட சாப்பிட அப்படியே தேவாமிரதமாக இருந்ததுங்க. ஆடி அமாவாசை முன்னிட்டுங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அன்னதானத்தை சாப்பிட்டோமுங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, காங்கேய வட்டம் முத்தூரில் புகழ் பெற்ற அருள்மிகு அத்தனூரம்மன் அருள்மிகு குப்பேனசாமி கோயில் தான் சாப்பிட்டு நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருந்தோமுங்க. ரொம்ப நாள் ஆசை, அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் நடக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அந்த அன்னதானத்தை நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை, இன்னைக்கு பண்ணியாச்சுங்க. நீங்களும் நம்ம கூட அப்படியே ட்ராவல் ஆகி வாங்க. சாமி தரிசனம் பண்ணிட்டு சாப்பிட்றத அவ்வளோ அழகாக நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. அருள்மிகு குப்பேனசாமியை தத்துருவமாக தரிசனம் பண்ணலாம் வாங்க.
வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம் முத்தூர்ல தான் இருக்கிறோங்க. முத்தூர்ல புகழ் பெற்ற அருள்மிகு குப்பையன் சுவாமி அத்தனூரம்மன் கோயில் தான் இருந்துகிட்டு இருக்கிறோங்க. இன்னைக்கு ஆடி அமாவாசை அப்படிங்கிறனால சாமி தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கிறோங்க. பேசிக்காக வந்து எங்கள் அப்சூட் கோயில் அப்படிங்கிறனால நான் வந்து சின்ன வயசுல அந்த கோயிலுக்கு வந்து பழக்கம்ங்க. சாமி தரிசனம் பண்ணி இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் அன்னதானம் கொடுத்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், தயிர், பொரியலுங்க, அப்பளம், வடகம்ங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடி மாசங்கனால கம்மன் சாப்பாடு போட்டாங்க. அப்படியே வெங்காயத்தூளை போட்டு கம்மன் சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. ஃபுல் வீடியோங்க, மறக்காம வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோ பாருங்க. முதல்ல நான் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் அன்னதானத்துக்கு போகலாம் வாங்க.
அருள்மிகு குப்பேனசாமி அருள்மிகு அத்தனூரம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்தூர் பஸ் ஸ்டாண்ட் இருந்துங்க சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் கம்மியாக தான் வருங்க. கொடுமுடி வர ரூட்டில் இறங்கி நடந்து போகிற தூரம் தானுங்க. பஸ்ஸில் வர பக்தர்கள் ஈஸியாக வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம காரில் வர்றோம், நம்ம பைக்கில் வர்றோம்னாலும் கோயில் முகப்பில் இடங்கள் இருக்குதுங்க. நம்ம முகப்புலேயே நிறுத்திட்டு போயிடலாமுங்க. இன்றைக்கி ஆடி அமாவாசைங்கிறனால பார்த்தீங்கன்னா அமாவாசை கூட்டம் எப்பவுமே அதிகமாக இருக்குமுங்க. இன்றைக்கி ஆடி அமாவாசைங்கிறனால கூடுதல் கூட்டமுங்க. கோயிலோட தோற்றம் இருக்குது. சாமி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அத்தனூரம்மன் நம்ம குப்பேன் சாமி இருக்குது. சாமி தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிட போனோமுங்க.
எப்பவுமே நான் கும்பேன் சாமி கோயிலுக்கு போனால் அம்மா சொல்லி விடுவாங்க, அவங்க குலதெய்வம் கோயிலுங்கிறனால தீர்த்தம் கொண்டுகிட்டு போனேன். அந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கோயில் உள்பிரகாரத்திலேயே வச்சிருக்கிறாங்க. தீர்த்தமும் இங்கே எந்திரமும் கட்டு ஊதின்னு சொல்லி விடுவாங்க. நான் வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வர்றது நல்லதுங்க. நானும் அந்த தடவை வந்து எந்திரமும் கட்டு ஊதி வாங்கிட்டு வந்தோம்ங்க. சாமி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுதுங்க. சாமி தரிசனம் வந்து கிட்டத்தட்ட கூட்டம் நல்ல கூட்டம் தானுங்க. கியூவில் நின்று சிறப்பாக சாமி தரிசனம் பண்ணோம். சாமி கும்பிட்டு வெளியே வரலாம்னா நம்ம கியூவில் நின்றுட்டு இருந்தாங்க. சீக்கிரங்க ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பக்கம் உள் பிரகாரத்துலேயே மண்டபத்தில் சாப்பாடு போடுறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம நின்னோமுங்க. கியூவில் நின்னோம். போனதையும் அவ்வளோ அருமையாக சாப்பாடு. கரெக்டாக மதியம் ஒரு பன்ன ஒரு மணி பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கெலாம் போயிட்டுங்க. நல்லா கூட்டமாக இருந்தாலும் கூட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து சாப்பாட்டை சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டோமுங்க. அவ்வளோ வேகமாக அவ்வளோ நீட்டாக ஜம்முன்னு பரிமாறுறாங்க.
வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் முத்தூர் அருள்மிகு செல்வகுமாரசாமி திருக்கோயில் அத்தனூர் அம்மன் குப்பையன் கோயில்ல வந்து நாங்க அன்னதானம் போட்டுட்டு இருக்கிறோங்க. அமாவாசை அமாவாசைக்கு வந்து முத்தூர் அமாவாசை அன்னதான குழுங்கிற சார்பில் கிட்டத்தட்ட ஆறு வருஷம், இது ஆறாவது மாசம், ஆறு வருஷம் முடிஞ்சு ஆறாவது மாசம் வெற்றிகரமா நாங்க வந்து அமாவாசை தொடங்குனது அமாவாசை முடிய வரைக்கும் ஆஹ் அத்தனூர் அம்மனுடைய அருளால இந்த அன்னதான சேவை வந்து நாங்க சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்குதுங்க? சரிங்க சரிங்க சரிங்க.
இதுல வந்து ஆயிரக்கணக்கான பேர் பங்கெடுத்திருக்கிறாங்க. இதுல நிறைய பேர் பங்களிப்பு கொடுத்திருக்கிறாங்க. மிகச்சிறப்பான முறையில நாளுக்கு நாள் இந்த அன்னதான சேவை வந்து அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்குதுங்க, ஸ்ப்ரெட் ஆயிட்டு தான் இருக்குது. நாங்க எங்களால முடிஞ்ச சேவையை வந்து மக்களுக்காகவும் இறைவனுக்காகவும் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த இறைவன் அருளால் இது சிறப்பாக நடந்துட்டு இருக்குதுங்க.
என்னென்ன மெனுங்க இன்னைக்கு?
இன்னைக்கு மெனு பாத்தீங்கன்னா சாப்பாடு, முட்டைக்கோஸ் பொரியலுங்க, சாம்பார், ரசம், தயிருங்க, சக்கரை பொங்கல், அது போக கம்மங்கூழ். ஆடி ஆடி மாசங்கிறனால கம்மங்கூழுங்க, ஆடி மாசங்கிறனால கம்மங்கூழுங்க.
என்ன கம்மங்கூழ் ஊத்துறீங்க ஸ்பெஷல்? ஓ, ஆடி மாசங்கிறனால. சரிங்க. இப்போ அமாவாசை இன்னைக்கு காலையில் ஏழு மணினா இன்னைக்கு காலையில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் போடுவீங்களா?
அமாவாசை முடிய வரைக்கும் இருக்குங்க. முந்தின நாள் சாயந்தரம் அமாவாசை வந்து நைட் சாம பூசையில இருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி கண்டினியூ போயிட்டு இருக்கு.
ஆடி ஓ, நேற்று சாயந்தரம் அமாவாசை வந்தா நேற்று சாயந்தரம் இருந்தே போடுவீங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
சரிங்களா. சுமார் இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு எத்தனை பேர் சாப்பிட்டுருப்பாங்க?
இந்த இந்த இது வரைக்கும் ஒரு பன்னெண்டாயிரம் பேர் தாண்டி இருக்குதுங்க.
மத்தியானம் ஒரு மணி ஆச்சுங்க, பன்னெண்டாயிரம் பேர் சாப்பிட்டுருப்பாங்க.
ஆமாங்க, இன்னும் இன்னும் போயிட்டு இருக்குதுங்க. அது
சரிங்க. டெய்லி காலையில் எத்தனை மணிக்கு நீக்கி சாயந்தரம் நைட் எத்தனை மணிக்கு போகும்?
காலையில அஞ்சு மணிக்கு நீக்கிடுவாங்க இல்லைங்க.
சரிங்க,
சாயந்தரம் ஏழரை மணி எட்டு மணிக்கு நட சாத்துவாங்க.
நைட் நீக்கிடுவாங்க. அங்கே இங்கே செல்வகுமார் சாமி கோயில் ஆனந்தம்
நட சாத்து இல்லைங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து பொதுவாக இங்க அன்னதானம் போட்டுக்குவோம்.
இங்கே தான்
ரெகுலர் இது.
ரெகுலரு.
இன்னைக்கு இருந்து சாம்பத்தில் நைட்டு பதினொன்று பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடுது.
ஒரு மணி ஆயிரும்.
ஒரு மணி ஆயிரும்.
சரி சரி.
அமாவாசை அன்னைக்கு மட்டுங்க.
இதுல வந்து தன்னார்வலர்களா வந்து நிறைய பேர் பங்கெடுத்து மிகச்சிறப்பான முறையில மாதம் மாதம் வந்து அந்த அமாவாசை அன்னைக்கு வந்து இந்த அன்னதான குழுவில தங்களுடைய பங்களிப்பை, அதாவது இப்போ உடல் ரீதியா அவங்க காலையில ஆரம்பிக்கிறது முடிய வரைக்கும் சிறப்பான முறையில் அவங்களுடைய பங்களிப்பு இதுல முக்கியமான விஷயங்க. நாங்க நடத்த ஆரம்பிச்ச பின்னால அவங்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் அது போயிட்டு இருக்குதுங்க.
இருபத்தி மூணுல
அடுத்து ஆடி இருபத்தி மூணாம் தேதிக்கு வந்து குத்து விளக்கு பூஜை வருதுங்க.
நம்ம சரிங்க சரிங்க.
ஆமாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏழுநூறு குத்து விளக்கு வச்சு நாங்க போன வருஷம் நடத்தினோம். அது இந்த வருஷம் மறுபடியும் தொடர்ந்து நடத்துறதுங்க.
எத்தனை மணிக்கு காலையில்? சாயந்தரம் எத்தனை மணிக்கு?
சாயந்தரம் குத்து விளக்கு பூஜை சாயந்தரம் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு
சரிங்க. இப்போ முத்தூர் பஸ் ஸ்டாண்ட் இருந்து நம்ம கோயில் எவ்வளோ தூரம் இருக்குங்க?
ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டருக்கு. அதுக்கு வந்து இலவச வாகன சேவை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களால முடிஞ்ச வரைக்கும்
அம்மா
செல்வகுமார் கோயில் இருந்து
செல்வகுமார் கோயில இருந்து இந்த கோயில் வர வரைக்கும் இலவசமா வாகனத்துல வர முடியாதவங்களுக்கு வந்து வாகன சேவை அமாவாசை அன்னைக்கு.
சரிங்க. அமாவாசை அன்னைக்குங்க. சரி சரிங்க.
காலையில இருந்து சாயந்தரம்.
நாங்க வந்து அமாவாசை அன்னதான கட்ட அறக்கட்டளை இது பேருங்க.
சரி
அமாவாசை அமாவாசைக்கு எங்க சேவை வந்து கடந்த ஆறு வருஷமா முடிஞ்சு இப்ப ஆறாவது மாசம் போயிட்டு இருக்குதுங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க. திருவிழா எப்போங்க?
மாசி மாசம் சிவன்ராத்திரிக்கு அடுத்த நாள்.
மாசி மாசங்க சிவராத்திரி தேர் திருவிழா நடக்குது.
திருவிழா நடக்குங்க.
ஆமாங்க,
தகவலுக்கு நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க
எல்லா பேரும் கவர் ஆகணுங்க.
ஆமாங்கண்ணா. அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான்.
லைக் பண்ணிடுவாங்க. அடுத்த அண்ணி வேலை அண்ணி வேலை விட்டுருவாங்க.
ஆமாங்க. ஊத்துங்க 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 ஊத்துங்க. என்னங்க இது? அப்பளமா? அப்பளம். மாமா கம்மஞ்சோறு எங்க இருக்குதே? அந்த பக்கம் சாப்பிட்டு முடிச்சிட்டுங்களா? கம்மஞ்சோறு அந்த பக்கங்களா? கம்மஞ்சோறு அந்த பக்கமா? இல்லை நீங்க நீங்க கொஞ்சம் அதுக்கு ஓகேங்க. வந்துடுறேன் வந்துடுறேன். நீங்க அகத்தோடைங்க.
ரிலீஸ் பண்றாங்க முன்னாடி.
சரிங்க.
குறிப்பா அமாவாசை அன்னைக்கு சாமி தரிசனம் பண்ணிட்டு அன்னதானம் வெகு விமர்சையா நடக்குறாங்க. நாமளும் போய் சாப்பிட்டு வரலாம்னு தான் வந்தோங்க. இங்க என்ன பாத்தீங்கன்னா சாப்பாடு, சாம்பார், ரசம், தயிருங்க. கூடுதலா கம்மங்கூழ் கொடுத்தாங்க. ஒரு அன்னதானத்துல கம்மங்கூழ் கொடுக்கறது இங்க தான் நினைக்கிறேன். என்ன கம்மங்கூழ் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இது ஆடி மாசம் அப்படிங்கறதுனால நல்லா வெங்காயம் போட்டுங்க, நல்லா ஜம்முன்னு மோர் ஊத்தி கம்மங்கூழ் அவ்வளவு டேஸ்டா கொடுத்தாங்க. சாம்பார், ரசம், தயிர், பொரியலுங்க, வடகமுங்க, அப்பள வடகம், கம்மஞ்சோறுன்னு சொல்லி ஒரு தடவுடலான ஒரு விருந்தத்தை Nantha food and travel சேனலுக்கு இன்னைக்கு தான் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. நீங்க இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம அடுத்தடுத்த நிலைமைக்கு நாம போக முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை லைக் பண்ணீங்க. ஃபேஸ்புக் பேஜ் பாத்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பா உங்க வாட்ஸ்அப்ல நம்ம வீடியோ சேனலோட லிங்கை வந்து நாலு பேருக்கு அனுப்பிச்சு வைங்க. சரி,
ரொம்ப நாள் ஆசை ஆடி அமாவாசைக்கு அத்தனூர்அம்மன், செல்வகுமார் சாமி, குப்பையன் சாமி, நம்ம செல்லாண்டியம்மனை தரிசனம் பண்ணணும்னு இன்றைக்கி தரிசனம் பண்ணியாச்சுங்க. அதே மாதிரி சாப்பிட்டாச்சு. நல்ல ஒரு வீடியோ பதிவும் பண்ணியாச்சுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கோயிலுக்கு போவோம்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க.
உங்களால் இப்போ நிறைய வந்திருக்கிறாங்க, வர முடியாத நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அமாவாசை ஆடி அமாவாசைக்கு போகலாம்னு நினச்சிருந்துருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வீடியோ தொகுப்பாக இருந்திருக்குங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நினச்சிருப்பீங்க, கண்டிப்பாக நாமளும் அடுத்த அமாவாசைக்கு போயிட்டு நாம் சாமி தரிசனம் பண்ணி சாப்பிட்டு வரோம்னு சொல்லி நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம Nantha food and travel YouTube channel பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம ட்ராவலிங், நம்ம பயணிக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி சிறப்பு கோயில்கள், இந்த மாதிரி வந்து உணவுகள், இந்த மாதிரி நிறையா தகவல் நம்ம பதிவு பண்ணலாம் இருக்கிறோம். நீங்கள் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் நம்மளுக்கு நாம் பார்க்கலாமுங்க. ஒரு மட்ட வாய்ப்பு கிடைக்கும் போது அப்படிங்கிறத விட வாய்ப்பு ஏற்படுத்தி அருள்மிகு திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் அருள்மிகு செல்லாண்டியம்மன், அருள்மிகு செல்வகுமாரசாமி, அருள்மிகு அத்தனூரம்மன், அருள்மிகு குப்பையன் சாமியை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்க.